ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இறை வார்த்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறார். அதனால தான் எபிரேயருக்கு எழுதிய புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1வது வார்த்தையிலே பலமுறை பல்வேறு இறை வாக்கினர் வழியாக பேசிய கடவுள் தான் வாழ்கின்ற இறுதி நாட்களில் தன் மகன் வழியாக பேசிக்கொண்டே இருக்கிறார். God still loves us through his word of God என்று கூட சொல்லலாம். கடவுளுடைய அன்பு இறைவார்த்தையின் வழியாக. அன்புக்குரியவர்களே, புனித அந்தோணியாருடைய வாழ்வில் நடந்த ஒரு அழகான நிகழ்வு. புனித அந்தோணியார் ஃப்ளாரன்ஸ் இடத்தில் தங்கியிருந்த பொழுது ஒரு பணக்காரனுடைய மரணத்தின் பொழுது அவர் திருப்பலி வைத்து மறைவுரையாற்ற வேண்டிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. அந்த பணக்காரன் அதிகமாக வட்டி வாங்கி வாங்கி ஏழைகளெல்லாம் அவன் சித்திரவதை செய்தார் வட்டியினால். இப்போ இந்த நற்செய்தி பகுதி தான் எடுத்து புனித அந்தோணியார் மறைவுரையாற்றுகிறார். எங்கே செல்வம் உள்ளதோ அங்கே உள்ளமும் இருக்கும். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதி. அந்த மறைவுரையில் அவர் சொல்லுகிறார், இதோ இங்கே இருக்கிறாரு பணக்காரர், இவர் கடவுளுடைய அன்பை புறக்கணித்தார். அவருடைய எண்ணமும் உள்ளமும் தங்கப்பெட்டியில்தான் இருந்தது, பணப்பெட்டியில்தான் இருந்தது. இப்பொழுது கூட அவருடைய உள்ளத்தில் கூட இதயம் உடலில் அல்ல, அவருடைய பணப்பெட்டியில் தான் இருக்கிறது. சென்று திறந்து பார்க்கிறார்கள், அவருடைய அந்த பணக்காரருடைய இதயம் பணப்பெட்டியில் துடித்து கொண்டு இருக்கிறது. அந்தோணியாருடைய அழகான வாழ்வில் நடந்த அல்லது எடுத்து சொன்ன ஒரு நிகழ்வு. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய நற்செய்தி நம்மை சிந்திக்க வைக்கிறது. மண் உலகில் செல்வங்களை சேமித்து வைக்க வேண்டாம், அது அழிந்து போகும். விண்ணுலகில் செல்வங்களை சேமித்து வையுங்கள். உங்கள் உள்ளம் அல்லது எங்கே செல்வம் இருக்கிறதோ அங்கே தான் உள்ளமும் இருக்கும். நம்முடைய உள்ளம் எங்கே இருக்கிறது? மண்ணுலகில் நாம் செல்வத்தை சேர்த்து வைக்க அல்லது விண்ணுலகில் நாம் செல்வத்தை சேர்த்து வைக்கிற கேள்வி. விண்ணுலகம் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம்? விண்ணுலகில் செல்வத்தை சேமித்து அதற்கு நாம் மண்ணுலகில் என்ன செய்யலாம்? ரொம்ப அழகாக 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31வது வார்த்தையில் புனித பவுலுடைய சொல்வார், எதை உண்டாலும் எதை குடித்தாலும் இறைவனுடைய திருப்பெயருக்காக செய்யுங்கள். For the name of the glory of God. இறைவனுடைய திருப்பெயருக்காக செய்யுங்கள். கட்டாயம் நாம் உழைப்பதும் நகர்வதும் வாழ்வதும் திருமண குடும்ப துறவற வாழ்வு இறைவனுடைய திருப்பெயருக்காக, கடவுளுடைய திருப்பெயருக்காக நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது விண்ணுலகில் நாம் செல்வங்களை சேமித்து வைத்து கொண்டே இருக்கின்றோம். அல்லது இயேசுவை மையப்படுத்தி இன்றைய நாளுடைய முதல் வாசகம் புனித பவுலடியாரை பற்றி எவ்வளவு அழகாக அவர் அழகாக தன்னை பற்றி எவ்வளவு அற்புதமான அழகான அவர் சொல்கிறார். நாமெல்லாம் சில நேரங்களில் கடந்த காலத்தில் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? When I was at the age of 20, when I was 40, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? நிறைய பேர் நம்ம பேசுவோம். ஆனால் புனித பவுலடியாருடைய வாழ்க்கையை கவனித்து ரொம்ப அழகாக இருக்குது. நான் கடந்த காலத்தில் நான் என்ன நடந்தது என்றால், சிறைப்பட்டேன், என்னை அடித்தார்கள், தடியால் அடித்தார்கள். பிறகு நான் பலமுறை சாவின் வாயில் நின்றேன், மரணத்தை பலமுறை நான் தொட்டு பார்த்தேன். பிறகு கள்வர்களால் நிறைய பயணங்கள், கள்வர்களால் இடர்கள், சொந்த மக்களால் இடர்கள், நாட்டிலே இடர்கள், பசியால் இருந்தேன், பட்டினியால் இருந்தேன், குளிரால் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். இதெல்லாம் குறித்து நான் நினைத்து பார்க்கின்ற போது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படியெல்லாம் இயேசுவுக்காக நான் வாழ்ந்துகிறேன். தலைவன் இயேசுவுக்காக நான் வாழ்ந்ததை குறித்து நான் பெருமை பாராட்டுகின்றேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆகவே நான் பெருமை பாராட்ட வேண்டும் என என் வலுவின்மையை குறித்து நான் பெருமை பாராட்டுகிறேன் என்றெல்லாம் புனித பவுலடியாருடைய அழகான அற்புதமான சாட்சிகள், சான்றுகள் தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆக நம்முடைய கடந்த காலத்தை நினைத்து பார்க்கணும். இதெல்லாம் இயேசுவுக்காக நாம் செய்தோம் என்று நினைத்து பார்க்கின்ற போது இந்த காலம் எதிர்காலத்தில் மக்கள் மகிழ்ச்சி. ஆகவே புனித பவுலடியாருடைய வாழ்க்கை போல நம்முடைய வாழ்வும் இயேசுவுக்காக, இயேசுவின் பெருமைக்காக, இயேசுவின் திருப்பெயர் விளங்க நம்முடைய வாழ்க்கை விண்ணுலக நோக்கிய மனிதர்களாய் மக்களாக வாழ அற்புதமான சிந்தனைக்குள்ளாக நாம் சிந்திப்போம். அந்த தூய ஆவியை நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். விண்ணுலகில் செல்வத்தை சேர்த்து வைக்கக்கூடிய மனிதர்களாக மக்களாக உருவாக்க இறைவனுடைய திருப்பெயருக்காக என்று நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துவோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.